கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. தேரா என்பவன் யார்? அவன் ஏன் மரித்தவனாயிருந்தான்? தேராவின் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்ன? விவிலியத்தில் ஆதியாகமம் பதினொன்று இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு, யோசுவா இருபத்தி நாலு ரெண்டு மற்றும் அப்போஸ்தலர் ஏழு ரெண்டிலிருந்து நாலு வரையிலும் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த தேரா யார் என்று பார்ப்போம். நம்முடைய விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமை பெற்றவனாகிய தேராகு நோவாவின் மகனாகிய சேமின் வம்சத்தில் வந்தவனும் நாகோரின் மகனுமாயிருந்து ஆபிரகாம், நாகோர் மற்றும் ஆரோனின் தந்தையுமாக இருந்தான். இந்த தேராகு மெசொப்பொத்தாமியாவில் உள்ள ஊர் என்கிற கல்தேயர் தேசத்தில் விக்கிரகத்தை உண்டு பண்ணுகிறவனும் அவற்றை வியாபாரம் பண்ணுகிறவனும் அவைகளை வழிபடுகிறவனுமாயிருந்தான். ஆனாலும் இவனுடைய மகனாகிய ஆபிரகாம் தேவனுடைய வெளிப்பாட்டை பெற்றவனாய் வானங்களையும் பூமியையும் உண்டாக்கிய ஆண்டவர் கையினால் செய்யப்பட்ட விக்கிரகங்களில் வாசமாய் இருப்பதில்லை என்பதை அறிந்து கொண்டவனாய் தன் தகப்பனுடைய விக்கிரகங்களை உடைத்து போட்டுவிட்டு தன் தகப்பனாகிய தேராகுவிடமிருந்து தப்பிப்பதற்காக அங்கிருந்த ஒரு பெரிய விக்கிரகத்தின் கையில் ஒரு கம்பை வைத்து விடுவான். தேராகு உடைந்த விக்கிரகங்களைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து ஆபிரகாமிடம் விசாரிக்கும் பொழுது, ஆபிரகாம், நீர் பார்க்கிறபடி இந்த கம்பை வைத்திருக்கிற இந்த விக்கிரகம்தான் எல்லாவற்றையும் உடைத்து போட்டுவிட்டது என்று சொல்லுவான். அப்பொழுது தேராகு கோபமுற்றவனாய், மடையனே, சிலை எந்த காலத்தில் எழுந்து சண்டை போட்டது, என்னை முட்டாளாக்க பார்க்கிறாயா என்று கேட்டவுடனே ஆபிரகாம், சரிதான், பேசாத எழுந்திருக்காத சிலையை நீர் ஏன் வழிபடுகிறீர் என்று பதில் கூறுவான். இப்படி தேவனால் வெளிப்பாட்டை பெற்று ஆண்டவருக்காய் வைராக்கியம் கொண்டிருந்த ஆபிரகாமை தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்டு விக்கிரகங்களால் நிறைந்திருந்த அந்த கல்தேயர் பட்டணமாகிய ஊரிலிருந்து அவனை கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போகும்படி அழைத்தார். இந்த தேவ அழைப்பை பெற்ற ஆபிரகாம் தன் தந்தையாகிய தேராகுவிடம் தேவனுடைய அழைப்பையும் தேவன் தரிசனத்தில் அருளிய வார்த்தையையும் சொன்னபொழுது தேராகு விக்கிரகங்களையும் விக்கிரக தேசத்தையும் விட்டு ஆபிரகாமோடே கானானுக்கு போக புறப்பட்டான்.
ஆனாலும் வழியிலே ஆரானிலே, அதாவது தற்போது இருக்கிற துருக்கி தேசத்தின் தென்பகுதியிலே ஒரு குடிலை அமைத்து அங்கேயே தங்கிவிட்டார்கள். ஆபிரகாமும் தன் தகப்பனோடும் தன் தகப்பன் வீட்டாரோடும் கூட ஆரானிலே தங்கிவிட்டான். ஆனாலும் ரோமர் பதினொன்று இருபத்தி ஒம்போதில் தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பையும் மாறாதவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி, இந்த தேராகு தேவனுடைய கிருபையை இழந்தவனாய் தேவன் அழைத்த அழைப்பை மறந்து உலக சுகபோகத்திலே மயங்கி ஆவியிலே மரித்தவனாய் காணப்பட்டாலும், ஆபிரகாம் ஆதியிலே தேவன் மேல் கொண்டிருந்த அன்பை விடாதவனாய் தேவனுடைய கிருபையை பற்றி கொண்டவனாய் இருந்தபடியினால் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்னிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறபடி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்குத்தத்தம் அருளினார். அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் நம்பி விசுவாசித்து கீழ்ப்படிந்து ஒரு பெரிய தேவனுடைய சந்ததிக்கு விசுவாச தகப்பனாய் மாறி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்தரித்து கொண்டான். ஆனபடியினாலே பிரியமானவர்களே, நாம் தேராகுவை போல உலகத்தை, உலக சிநேகத்தை, உலக சுகபோகத்தை விரும்பி மூழ்கி மயங்கி ஆவியிலே மரித்தவர்களாய் காணப்பட்டு நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையை இழந்து போகாமல் கிருபையை காத்து கொண்டு ஆபிரகாமை போல் கீழ்ப்படிந்தவர்களாய் காணப்பட்டு விசுவாசத்தில் வளருவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.